வணக்கம். மீண்டும் ஒரு மோதல். இந்த முறை வந்து தியாகராஜன் annamalai ஆகிய இருவருக்கும் இடையில். உங்களுக்கு நினைவிருக்கும், annamalai முதன் முதலில் தியாகராஜன் அவர்கள் பற்றிய ஒரு ஆடியோ டேப் வெளியிட்டார். அதற்கு பிறகு தியாகராஜன் அவர்கள் நீதித்துறையிலிருந்து மாற்றப்பட்டார். அது பல மாதங்களுக்கு முன்பு நடந்த விஷயம். இப்போது மீண்டும் ஒரு மோதல். அந்த மோதலுக்கும் ஒரு டேப் தான் ஆதாரம். சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டம் ஒன்றில் வெளிநாட்டு நண்பர் ஒருவர் சில கேள்விகளை கேட்க அதற்கு தியாகராஜன் பதில் சொல்ல திணறியது போலவும், அதற்கு பிறகு அவர் மீண்டும் அந்த கூட்டத்தை விட்டு வெளியே அனுப்பப்பட்டது போலவும் annamalai அதிலே கருத்துக்களை சேர்த்திருந்தார். உடனே தியாகராஜன் முழு வீடியோவையும் வெளியிட்டு அதற்கு பிறகும் அந்த அவர் அங்குதான் இருந்தார், கேள்வி கேட்ட நண்பர். அதற்கு அடுத்த கூட்டத்திலும் அவர் கலந்து கொண்டார் என்பதையெல்லாம் விளக்கி இருந்தார். அடிப்படையாக இதுல என்ன விஷயம்? கல்விக் கொள்கை. கல்விக் கொள்கையிலே வந்து கேள்வி கேட்ட வெளிநாட்டு நண்பர் புதிய கல்விக் கொள்கை, தேசிய அளவிலான கல்விக் கொள்கை, இதை வந்து அவர் மையப்படுத்தி அதன் ஆதரவு அதன் ஆதரவாளராக அவர் இருந்தார். அது அவரது இஷ்டம். ஆனால் பதில் என்ன? அவர் வந்து அவர் இப்போது இருக்கிற மாநிலத்தில், அமெரிக்க நாட்டின் மாநிலத்தில் கல்விக் கொள்கை அந்த மாநில அரசால் முடிவு செய்யப்படுகிறது. இது தியாகராஜன் கொடுத்த பதில். ஆனால் அதை சாமர்த்தியமாக annamalai மறைத்து விட்டார். annamalai சொல்வதெல்லாம் எப்போதுமே ஒன்று பொய் அல்லது பச்சை பொய். இது இந்த புள்ளி விவரத்தை இப்படி பிரிப்பார்கள். புள்ளி விவரம் என்றால் என்ன? பொய்களில் மூன்று வகை உண்டு. பொய், பச்சை பொய், புள்ளி விவரம் என்று சொல்வார்கள். லை, அட்டர் லை, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இல்லை, annamalai எப்போதுமே அந்த பச்சை பொய் சொல்வதிலே கைதேர்ந்தவர். பொய்யை மெய் போல சொல்வார். கடைசியிலே இதை குறித்து பேசும்போது தமிழ்நாடு அரசு இருமொழி கொள்கையை கைவிடுகிறது என்று வந்து ஒரு பெரிய உடான்ஸ் அடித்து விட்டார். அது எதை வைத்து சொல்கிறார் என்றால், மைக்ரோசாப்ட் நிறுவனத்துக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம். இப்போது பெரிதாக பேசப்படுகிற செயற்கை நுண்ணறிவு, இந்த செயற்கை நுண்ணறிவை வந்து தமிழ்நாடு தனது பாடத்திட்டத்தில் சேர்க்கப் போகிறது. அதற்காக மைக்ரோசாப்ட் நிறுவனத்தோடு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. annamalai என்ன சொல்கிறார்? இது தேசிய கல்விக் கொள்கையிலே இருக்கிறது, இதே மாதிரியான ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் குறித்த குறித்த பாடத்திட்டம் தமிழ்நாடு அரசு அதிலிருந்து தான் இதை எடுத்திருக்கிறது. அதே போல தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கிற மும்மொழி திட்டத்துக்கும் தமிழ்நாடு அரசு விரைவில் எடுக்கப் போகிறது, மும்மொழி கொள்கை இங்கு அமல்படுத்தப்பட போகிறது என்று அவர் சொல்ல, தமிழ்நாடு அரசு அதை மறுத்து காட்ட சாட்டமான அறிக்கை வெளியிட்டு, ஆக மீண்டும் annamalai versus திமுக என்று அந்த தேர்தல் களம் செட் ஆகிறது. இதுல வந்து அரசியல் நோக்கம் இருக்கிறது.
திமுகவுக்கு எது லாபம் என்றால் திமுக எதிர்ப்பு ஓட்டு வங்கி பிளவுபடுவது. அந்த எதிர்ப்பு ஓட்டு வங்கி அதிமுகவுக்கு கிடைக்காமல் பாரதிய ஜனதாவுக்கு கிடைத்தால் ஒரு வகையில் அரசியல் அனுகூலம். ஏனென்றால் பாரதிய ஜனதாவால் அந்த முப்பத்தைந்து பெர்சன்ட் ஓட்டு வங்கிக்கு வர முடியாது. எனவே திமுக எதிர்ப்பு ஓட்டு வங்கி எந்த அளவுக்கு பிளவுபடுகிறதோ அந்த அளவுக்கு லாபம். அந்த பிளவுபடுகிற ஓட்டு வங்கியும் பாரதிய ஜனதாவுக்கு கிடைத்தாலும் லாபம். இப்படியான ஒரு கணக்கு அங்கு ஓடுகிறது. annamalai பொறுத்தவரையில் அவருக்கு அரசியல் அனுகூலம் என்ன? திமுகவுக்கு அடுத்த நிலையில் நாங்கள் இருக்கிறோம், அதிமுக தேர்ட் பிளேஸ், எனவே திமுக அடுத்தது பிஜேபி. இப்படியான ஒரு களத்தை இங்கு, அதுதான் பொலிட்டிக்கல் நேரேட்டிவ், அவர் செட் பண்ற நேரேட்டிவ் அதுதான். ஆக எதை எடுத்தாலுமே இதற்குள்ளேயே இந்த பேராமீட்டர்ஸ்குள்ளே தான் அவங்க கோல் அடிக்கிறாங்க. இதை தாண்டி கோல் அடிப்பதே இல்லை ரெண்டு பேருமே. அப்படின்னா இதுல இருமொழி கொள்கை எப்படி வந்தது அதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அறுபத்தைந்து இந்திய எதிர்ப்பு போராட்ட மாணவர்கள் நாங்கள், அறுபத்தேழு அண்ணா ஆட்சி. அதற்கு பிறகு இருமொழி கொள்கை தமிழ்நாட்டில் படிப்படியாக அமலுக்கு வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலம். இதிலே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட வருடங்கள், ஐம்பத்தைந்து வருடம் ஆகிவிட்டது. ஆங்கில புலமை நமக்கு அதிகமாக இருந்ததால் தான் தொண்ணூறுக்கு பிறகு ஏற்பட்ட தகவல் தொழில்நுட்ப புரட்சியில் நம்மவர்கள் பெரிய அளவுக்கு சிறந்தோங்க முடிந்தது. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு வெளிநாடுகளில் தமிழர்கள் பெரிய பெரிய பணிகளில் இருக்கிறார்கள் என்றால், சுந்தர் பிச்சை போன்றவர்கள் மிகப்பெரிய பதவிகளில் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் தமிழ்நாட்டிலே இருந்த ஆங்கில மொழி வழி கல்வி. ஏனென்றால் கணினியின் வளர்ச்சி ஆங்கிலத்தோடு சேர்ந்து வளர்ந்தது. இன்றைக்கு அது உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளிலும் கிடைக்கிறது. ஆனாலும் அடிப்படை ஆங்கிலம். உதாரணமாக தமிழ் டைப்ரைட்டிங்கே தெரியாதவர்கள் அதே நேரத்தில் ஃபோனட்டிக் டைப்பிங் செய்கிறார்கள். அதாவது ஆங்கில மொழியிலே அம்மா என்றால் ஏஎம்எம்ஏ என்று அடித்தால் போதும், அது அம்மாவாக மாறிவிடுகிறது. இப்படி எல்லாமே மாறிவிட்டது. ஆனால் அடிப்படை ஆங்கிலம். இப்படியான ஒரு சூழ்நிலையில் மும்மொழி கொள்கை என்பதன் மூலமாக இந்தி மீண்டும் வருகிறது. இந்தியை நாம் எதிர்க்கிறோமா என்றால் இந்தி திணிப்பை மட்டும்தான் எதிர்க்கிறோம். இந்தி கற்றுக்கொள்வதை நாம் எதிர்த்ததே கிடையாது. எங்கள் பள்ளி காலகட்டத்திலேயே இந்தி வகுப்புகள் நடந்தன. நானே வந்து இந்தியில் ஆறு தேர்வுகள் எழுதியிருக்கிறேன். ஆனால் அந்த இந்தி நான் பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் மாநிலங்களில் பணியாற்றிய போது உதவியதா என்றால் நோ, ஜீரோ தான். ஏனென்றால் அங்கு வந்து லோக்கல் டயலெக்ட் வேறு. நான் விவசாயிகளோடு பழக வேண்டிய நிலை, பஞ்சாபி தான் தெரியும் அவர்களுக்கு. இப்போ புதிதாகத்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையிலேயே நீங்கள் வேறு ஒரு பணியிடத்துக்கு போனீர்கள் என்றால் அந்த பணியிடங்களில் வேறு மொழி இருந்தால் புதிதாக நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டிலேயே பணி செய்ய போகிறவர்கள் என்றால் அவர்களுக்கு அந்த நிர்பந்தம் கிடையாது. எத்தனை சதவீதம் போய் வட இந்தியாவில் போய் வேலை பார்க்க போகிறார்கள் தமிழ்நாட்டிலிருந்து? ரொம்ப குறைவு.
உதாரணமாக எங்கள் பகுதியிலே விவசாய வேலை இல்லாத போது பக்கத்து மாநிலங்களிலே கூல்ட்ரிங்க்ஸ் கடை வைக்க போவார்கள். அதாவது கன்னட மொழி பேசுகிற மாநிலங்களில், தெலுங்கு மொழி பேசுகிற மாநிலங்களில் அவர்கள் அங்கு போய் ஒரு மாதத்திற்குள் அந்த மொழிகளை எல்லாம் கற்றுக்கொள்வார்கள். Spoken language. காரணம், அவர்களுக்கு அது பிழைப்பு, வாழ்வாதாரம், கற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனால் அதற்காக கிராமத்தில் உள்ள எல்லாருமே தெலுங்கு கற்றுக்கொள்ள வேண்டும், கன்னடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது அபத்தம். அதே போல வட இந்தியாவிலிருந்து இங்கு வருபவர்கள் சின்ன சின்ன கிராமங்களில் கூட அடகு கடைகள் இருக்கின்றன. அவர்கள் நம்மை விட கூட நன்றாக தமிழ் பேசுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நாம் வடநாட்டிலிருந்து இங்கு வருகிற தொழிலாளர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். பீகார் கட்டட தொழிலாளர்கள், விவசாய பணிகளுக்கெல்லாம் வட இந்திய தொழிலாளர்கள் வந்து விட்டார்கள். வட இந்திய தொழிலாளர்கள் எங்கள் காவிரி ஆற்றில் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் எப்படி தமிழ் கற்றுக்கொள்கிறார்கள்? தேவை இருக்கிறது, கற்றுக்கொள்கிறார்கள். தேவை இருக்கும்போது கற்றுக்கொள்வார்கள். ஆனால் அதை வந்து நீங்கள் கல்வியிலே ஒரு சுமையாக ஏற்றினால் மாணவர்களின் கற்றல் திறன் குறைவாக இருக்கும்போது அவர்கள் வந்து பின்னடைவு ஏற்படும், இடைநிற்றல் ஏற்படும். இதுதான் உண்மை. அப்படி என்றால் ஒரு சின்ன கிராமம், அரசு பள்ளிக்கூடம் இருக்கிறது, பத்தாவது வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளிக்கூடத்துல பல உதவிகள் செய்கிறோம், சைக்கிள் வரைக்கும் கொடுக்குறோம், மடிக்கணினி வரைக்கும் கொடுக்குறோம். ஆனால் அவர்களது தலையில் சுமையை ஏற்றி வைத்தால் அவர்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டார்கள். அதாவது பிளஸ் டூ முடித்தால் கல்லூரிக்கு போக மாட்டார்கள், டென்த்து முடித்தால் பிளஸ் டூக்கு போக மாட்டார்கள். தமிழ்நாட்டில் இப்படியான அடுத்த கட்ட கல்வி நிலைக்கு போபவர்கள் ஐம்பத்தொரு சதவீதம். தேசிய சராசரி இந்த புதிய கல்விக் கொள்கையில் டார்கெட்டே ஐம்பது தான். நிறைய மாநிலங்களில் இது இருக்காது. புதிய கல்விக் கொள்கை என்ன குறிக்கோளாக கொள்கிறது என்றால் தேசிய அளவில் ஐம்பது சதவீதமாக உயர்த்துவது என்பது குறிக்கோள். நாம் ஏற்கனவே ஐம்பத்தோரு சதவீதமாக இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துல இது நூறு சதவீதமாகும் என்பது கணக்கு. நம்மை மாதிரி கேரளாவும் அப்படித்தான். ஆக மாநிலங்கள் அவற்றை அவையின் தேவைக்கேற்பதான கல்விக் கொள்கையை வகுக்க வேண்டும். வட இந்திய வட இந்தியாவில் அப்படி அப்படிதான் இருக்கும். ஏன்னா அவர்களுக்கு தமிழ் தேவையே இல்லையே. அப்போ மூன்று மொழி கொள்கையில அவங்க என்னத்தை கற்றுக்க போறாங்க? புதிய மொழியாக எதை கற்றுக்கொள்வார்கள்? தாய்மொழி இந்தி பேசுபவர்கள் எதை கற்றுக்கொள்வார்கள்? இதெல்லாம் வந்து விடை காண முடியாத கேள்வி. இந்தியா மாதிரியான ஒரு நாட்டுல, பரந்து விரிந்த நாட்டுல அந்தந்த மாநிலங்கள் கல்விக் கொள்கையை வகுக்க வேண்டும். அந்த மாநிலத்தில் இருப்பவர்கள் வேறு மாநிலத்துக்கு பணிபுரிய போனால் அவர்கள் தேவைக்கேற்ப கற்றுக்கொள்ள போகிறார்கள். பிரான்சுக்கு போனால் வந்து பிரெஞ்சு தேவை என்றால் இங்கே வந்து பள்ளிக்கூடத்தில் பிரெஞ்சு சொல்லிக் கொடுக்கவா? சில பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்கவும் செய்வார்கள். தேவை இருப்பவர்கள் அங்கே போய் படிப்பார்கள். இதுதான் இதுல இருக்கிற அடிப்படை வித்தியாசம். annamalaiக்கு annamalai எங்க பணியாற்றினார்? கர்நாடக மாநிலத்தில் பணியாற்றினார். கன்னடம் பேசுகிறாரா இல்லையா?
பேசத்தானே செய்கிறார், கன்னடம் கற்றுக்கொண்டிருப்பார். நானே பின்னர் பின்னாட்களில் சென்னாரெட்டி அவர்களோடு பழகும் போது நான் தெலுங்கு எழுத படிக்க பேச கற்றுக்கொண்டேன். தெலுங்கு பத்திரிகைகள் வாங்கி படிப்பேன். இதெல்லாம் நம்ம தேவைக்கு நாம் செய்வது. மனிதர்கள் வந்து நம் தேவைக்காகவும் நமது முன்னேற்றத்துக்காகவும் பல விஷயங்களை நாம் எளிதாக கற்றுக்கொள்வோம். உண்மையிலேயே அப்படி இருந்தாதான் கற்றுக்கொள்ளவே முடியும். தேவையில்லாத கற்றுக்கொள்ளுங்கள் என்று திணித்தால் யாருமே அதை படிக்க மாட்டாங்க. இதுதானே இயல்பு. எங்க ஸ்கூல் டேஸ்ல வந்துங்க ஹிந்தி உண்டு. ஆனா ஹிந்தி பரீட்சையில நீங்க பாஸ் ஆகணுங்கிற கட்டாயம் கிடையாது. அப்ப யார் படிப்பா? யாருமே படிக்கிறதே இல்லை. ஹிந்தி பண்டிட் என்ன சொல்லுவாருன்னா, எப்பா அந்த கேள்வி கேள்வித்தாளையாவது அப்படி எழுதி கொடுத்துரு, பிளாங்க் ஷீட்டா கொடுத்துறாத ஆன்சர் ஷீட்டை. ஏன்னா பிளாங்க் ஷீட்டுக்கு வந்து வேல்யூவேஷனுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. இப்படித்தான் ஒரு காலகட்டம் இருந்துச்சு. அப்போ மீண்டும் ஒரு முறை நம்ம ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே இதெல்லாத்தையும் பார்த்து இதெல்லாம் வேண்டான்னு விட்டு அந்த மாநில கல்விக் கொள்கையை வந்து நம்ம கடைபிடித்து இப்படி வரும்போது அறுபது வருஷம் கழிச்சு பழையபடி நீ முதல்ல இருந்து வா அப்படின்னு சொல்றது என்ன நியாயம்? அப்போ இந்த தமிழ்நாட்டு அரசியலை புரிஞ்சுக்காமலே இந்த annamalai வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் முதலமைச்சர் ஆயிருவேன்னு சொல்றாரு. இது என்ன பகல் கனவா மணப்பாலா? ஒண்ணுமே புரியல. இது துக்ளக் பத்திரிகை ஆண்டுள்ளால இது அவர் பிரமாதமாக வேற பேசுனார், திமுக FILES three வெளியிட்டுள்ளேன்னு. சரி, என்னன்னு போய் பார்த்தா அது அந்த டூ ஜி வழக்கு, விடுதலையான வழக்குல சமர்ப்பிக்கப்பட்ட சில ஆடியோ ஆதாரங்கள், அதை சேர்த்து விட்டுருக்காரு. திமுக எப்படிப்பட்ட கட்சி என்பதை காட்டுவதற்காக. அது எப்படிப்பட்ட கட்சின்னு தெரிஞ்சுதானே வந்து ஜனங்க திமுக அண்ணா திமுக மாத்தி மாத்தி ஓட்டு போடுறாங்க. முதல்ல நீங்க எப்படிப்பட்ட கட்சி என்பதை முதல்ல மக்களுக்கு உணர்த்துங்கள். அண்ணா திமுக திமுக ரெண்டு திராவிட இயக்க கட்சிகள். ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது வருஷமா இங்க வந்து திராவிட கொள்கைகள் இருக்கின்றன. எல்லாரும் திராவிட இயக்க கொள்கைகளுக்கு ஆதரவு அளிக்கிறார்களா? அப்படி இருக்காது, நிச்சயமா இருக்காது. திராவிட இயக்கத்தின் சில அடிப்படை கொள்கைகள் அது கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு அது அந்த ஆதரவு இருக்கும். இப்போ கடவுள் மறுப்பு, கடவுள் மறுப்பு மைனாரிட்டி, கடவுளை நம்புபவர்கள் தான் அதிகமா இருப்பாங்க. அதுல என்ன மாற்று கருத்து இருக்க முடியும்? வழிபாடுங்கிறது அவங்கவுங்க தனிப்பட்ட உரிமை தானே. ஆனா எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி annamalai பேசுவது, அதுவும் குறிப்பா அந்த துக்ளக் ஆண்டு விழாவில் அவர் பேசுனது ரொம்ப முட்டாள்தனமா இருந்துச்சு. சசி தரூர் அதுக்கு பதில் விளக்கம்லாம் கொடுத்தாரு. அதாவது இந்து, இந்துஸ்தான், ஹிந்தி இந்த மூணையும் வந்து ஒன்னாக்கி கொண்டு வர்றதுதான் பிஜேபின்னு அவர் சொன்னாரு. அது அண்ணாமலைக்கு சேர்த்து கொடுத்த பதில் தான் நினைக்கிறேன். அப்போ பாரதிய ஜனதா என்கிற கட்சி இந்துஸ்தான், ஹிந்து, ஹிந்தி இந்த மூணு விஷயங்கள்ல தேசிய அளவுல ஓட்டு வங்கியை உயர்த்தணும்னு அவங்க திட்டம். ஆனா தமிழ்நாட்டுல அது எடுபடுமா?
எடுபடாது. ஏன்? இருமொழி கொள்கை. இருமொழி கொள்கையை அது தமிழ்நாடு அரசே annamalaiக்கு விளக்கம் கொடுத்துருச்சு, நாங்க ஒரு காலத்துல இருமொழி கொள்கையை மாற்ற மாட்டோம்னு சொல்லி. அப்ப ஏன் நீங்க என்ன இந்தியை வெறுக்கிறீங்களா? யாருமே எந்த மொழியும் வெறுக்கிறதே கிடையாது. தேவைப்பட்டவர்கள் கற்றுக்கொள்ளட்டும். ஆனால் அதற்காக ஒட்டுமொத்தமாக எல்லா குழந்தைகள் தலையிலும் அந்த சுமையை ஏற்றுவதால் என்ன பயன் விளையும்? இடைநிற்றல் தானே அதிகரிக்கும். இதுதான் இங்கு இருக்கிற கல்வியாளர்களின் கேள்வி. annamalai போன்றவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்நாடகத்துல வேலை பார்க்கும்போது நீங்க கன்னடா எப்படி கத்துக்கிட்டீங்களோ அதே மாதிரி மத்தவங்க கத்துக்க போறாங்க, அவ்வளவுதானே. அப்ப இயல்பாக annamalaiயின் கனவு அது பலிக்காத கனவு. ஆனாலும் கனவு காண்பதற்கும் கூட ஒரு அடிப்படை வேணும் அல்லவா? இப்ப தமிழ்நாட்டு அரசியலை அவர் புரிஞ்சுக்கிடணும், புரிஞ்சுக்கிட்டு கனவு காணணும். இப்ப தமிழ்நாட்டு அரசியலின் அடிப்படையில வந்து ஒரு சில விஷயங்கள் பதிந்திருக்கின்றன. இந்தி எதிர்ப்புங்கிறது திமுக வந்த பிறகெல்லாம் வரல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து இருக்காது. திமுக பிறந்ததே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது தான். வெகு காலத்துக்கு முன்பிருந்தே இந்தி எதிர்ப்பு இங்க இருக்கு. என்ன காரணம்னா, அது இன்னும் சொல்ல போனால் அது ஒன்றுபட்ட தென்னகத்தில், ஒரிசாவிலிருந்து கன்னியாகுமரி வரைக்குமான பரந்து விரிந்த நிலப்பகுதியில் என்ன காரணம்னா, இயல்பாக வந்து ஒரு மொழியோட டாமினன்ஸ் வந்து இன்னொரு மொழியை அழிக்கும். ஒண்ணுமே இல்லை, பிஜேபி வந்து பிஜேபியின் தாய் ஸ்தாபனமான ஆர்எஸ்எஸ் நாக்பூர்ல இருக்கு, மராட்டி ஹார்ட்லேண்ட். மராட்டியர்கள் என்ன சொல்கிறார்கள்? இந்தி மொழி வந்து மராத்தி மொழியை அழித்து விட்டதுன்னு சொல்றாங்க. annamalaiக்கு அது தெரியுமா? போய் அங்க போய் சொல்லுவாரா அவரு, மராத்தி மொழிக்கு பதிலாக இந்தியை கற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்லுவாரா? மராத்தியர்கள் அதை வெளிப்படையாகவே சொல்றாங்க. மராத்தி லிட்ரேச்சர், மராத்தி நாடக உலகம், மராத்தி சினிமா, இதெல்லாம் அழிஞ்சது காரணம் இந்தி தாங்கன்றாங்க பாலிவுட். என்ன காரணம்னா, இயல்பாக அப்படி மும்பை மாதிரியான ஒரு நகரத்துல வந்து இந்தி மொழி பரவலாக இருக்கும். அந்த இந்தி மொழியின் ஆதிக்கத்தை நீங்க எல்லா இடத்துக்கும் கொண்டு வரும்போது லோக்கல் டயலெக்ட் வந்து மறைஞ்சிடும். லோக்கல் மொழி வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழியும். உலகத்துல அப்படி அழிந்த மொழிகள் ஏராளமா இருக்கு. இந்தியாவில் அழிந்த மொழிகள் ஏராளமாக இருக்கு. இப்போ மொழி செழுமையான திண்மையான மொழியாக இருக்கும்போது, செம்மொழியாக இருக்கும்போது அந்த மொழி பேசுபவர்களுக்கு அந்த மொழி மீது ஒரு பற்று இருக்கும். தங்கள் மொழியை காப்பாற்ற வேண்டும் என்கிற உணர்வு இருக்கும். அந்த உணர்வை வைத்துத்தான் லோக்கல் பாலிடிக்ஸே நடக்குது. இப்ப அதுல கையை வச்சு விளையாடும் போது அந்த லோக்கல் பாலிடிக்ஸ் நீங்க வர முடியாது. காங்கிரஸ் செய்த அதே தவறு தான். அறுபத்தி ஐந்து இந்தியர் போராட்டம், காங்கிரஸ் அதை ரொம்ப எளிதா கணக்கிட்டது. பக்தவச்சலம் அப்ப சீஃப் மினிஸ்டர்.
ஜனவரி மாதம் இருபத்தாறாம் தேதி கருப்பு கொடி ஏத்துறது தான் திட்டம். மதுரையில தான் முதல் கலவரம் ஆரம்பிச்சது. இருபத்தஞ்சாம் தேதியே கருப்பு கொடி ஏற்றின ஏத்தணும். காங்கிரஸ்காரர்கள் வந்து அடித்தார்கள். அதுல இருந்து ஏற்பட்ட கலவரம் தான். ஏராளமான உயிர்கள் பலியாகின, படிப்பு போச்சு, இராணுவத்தில் இராணுவம் வந்து இறங்குச்சு. இன்றைய வரைக்கும் காங்கிரஸ் மேல அந்த வெறுப்பு இருக்கத்தான் செய்யுது. அப்ப பிஜேபியும் அதே மாதிரியான ஒரு ரூட்ல தான் போகணும்னு annamalai விரும்புகிறாரா? இப்ப ஏன் வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸை புரிஞ்சுக்காம அவர் பேசுறாரு? அப்ப அவரு வட இந்தியால அல்லது அவரது டெல்லி எஜமானர்களை திருப்திப்படுத்த விரும்புகிறார். வட இந்தியால பல கட்சிகள், காங்கிரஸும் சேர்த்து தான் நான் சொல்றேன். அந்த காலத்துல பிலுமோடின்னு ஒருத்தர் உண்டு, அவர் மிகப்பெரிய இந்திய ஆதரவாளர். இந்தியை பத்தி பேசியே வந்து தமிழ்நாடு தென்னகத்துல ஓட்டை இழந்ததுதான் காங்கிரஸ். வட இந்தியால அந்த ஓட்டு வங்கி உயர்ந்ததா என்றால் இல்லை. பிஜேபி சசி தரூர் சொன்ன மாதிரி இந்தி, இந்துஸ்தான், ஹிந்து, ஹிந்துல ஓடுறாங்க, அது நல்லா தெரியுது. ராமர் கோவில் திறப்பு விழா, அதை ஒட்டி நடக்கிற தடபுடல் ஏற்பாடுகள், இதெல்லாம் பார்க்கும்போது ராமரை நம்பியே தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை சந்திக்க போறாங்கிறது நமக்கு நல்ல தெளிவா தெரியுது. ஆனால் தென்னகம் என்று கூட நான் நினைக்கவில்லை. நீங்க பிற மாநிலங்களே பணியாற்றி இருந்தாலே உங்களுக்கு அது புரியும். நான் பணியாற்றும் போதுங்க பஞ்சாப் மாநிலத்தில் இந்திக்கு எதிரான உணர்வு இருந்தது. பஞ்சாப் பஞ்சாபி பத்திரிகைகளுக்கு தான் அங்க வரவேற்பு. அப்போ வந்து பெரிய அளவுக்கான இதெல்லாம் கிடையாது. டிவியோ இல்லை ரேடியோ, ரேடியோ மட்டும் இருந்துச்சு, டிவியெல்லாம் கூட வரல, தூர்தர்ஷன் கூட வரல. எழுபத்தஞ்சு எழுபத்தாறு அந்த காலகட்டம் ரொம்ப பழைய காலகட்டம். ஆனால் பஞ்சாபியர்கள் வந்து இந்தியை எதிர்த்தார்கள். இந்தி சினிமா அங்கே ஓடும், அமிதாப் பச்சன் பா பாப்புலர் ஹீரோ அப்போ ஓடும். ஆனால் பஞ்சாபி திரைப்படங்கள் எடுக்கணும், பஞ்சாபி மொழி பாடல்கள், அந்த பாடல்களை பாடுபவர்களுக்கான பெரிய வரவேற்பு, பஞ்சாபி திருமணங்களில் வந்து எல்லாமே பஞ்சாபி மொழியில் நடக்கணும்னு சொல்லுவாங்க. பஞ்சாபி சுபாங்கிற ஒரு அமைப்பு. இப்படி அது இன்னமும் வந்து பஞ்சாப்ல பிஜேபி வந்து பின்னிட்டு இருப்பதன் காரணமே அதுதான். இன்னைக்கு ஆம் ஆத்மி பார்ட்டி அங்க வந்து ஆட்சியை பிடிச்சிருச்சு. மாநிலங்களில் இருக்கிற மொழி உணர்வுகளையும் மாநில பெருமிதங்களையும் நீங்க அழிச்சிட்டு அது ஒரே இந்தியான்னு மாத்தணும்னு நினைச்சீங்கன்னாலே அது ஆபத்து. ஏன்னா இந்தியா தேசங்களின் தேசம். இந்தியா என்கிற அந்த ஒரு அமைப்பின் கீழே பல நாடுகள் இருக்கின்றன. அப்படிதான் நீங்க பார்க்கணும். அது ஆந்திர நாடாக இருந்தாலும் சரி, கன்னட நாடாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி. கர்நாடகால போய் அவரால் இப்படி பேச முடியுமா அண்ணாமலையால? அவர் கர்நாடகத்துல வேலை பார்த்துட்டு வந்தவர் தானே. கர்நாடகத்துல சமீபத்துல கூட மொழி போராட்டம் நடந்தது, எல்லாம் ப பெயர் பலகையெல்லாம் இங்கிலீஷை எடுத்துருங்கன்னு சொல்லி.
இந்தி வந்து தெரிஞ்சா இந்தியாவின் எல்லா மூலைகளுக்கும் போகலாம்னு சொல்றது மாதிரி படு பயங்கர அபத்தவாதம் எதுவுமே கிடையாது. நான் கடப்பாக்கு போயிருந்தேங்க, எதுவுமே தெரில அவங்களுக்கு. தெலுங்கு மொழியை தவிர எதுவுமே தெரில. ஹோட்டல்ல வந்து கார் அப்படிங்கிறதுக்கு கூட அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் தெரில, இங்கிலீஷும் தெரில, ஹிந்தியும் தெரில. ஏனென்றால் அவர்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். தேவையற்ற விஷயங்களை தலையில போட்டு குழப்புறது இல்லை. இப்ப நம்மளும் இங்க வந்து நம்ம மாணவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களை எதுக்கு வந்து திணிக்கணும்? இந்த கேள்விக்கான விடைதான் இருமொழி கொள்கை. இத்தனை ஆண்டுகளாக இது வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு கொள்கை. இப்ப annamalai ஏதோ மூணு வருஷத்துக்கு முன்னாடி tamilnadupolitics வந்துட்டு எல்லாம் தெரிந்த ஏகாம்பரம் மாதிரி அவர் கருத்துக்களை அள்ளி வீசுவதும், அந்த கருத்துக்களுக்கு நாம எதிர்கருத்து சொல்வதும், மீண்டும் அந்த எதிர்கருத்தை அவர் அப்படியே கண்டுக்காம அடுத்த கருத்துக்கு போவதும், இது தொடர்கதை ஆகிறது. annamalaiக்கு வந்து தமிழ்நாடு அரசு விளக்கம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல போய் மாட்டிக்குது. அப்படி என்றால் இப்போது வெடித்துள்ள இந்த புதிய மோதல், அதாவது annamalai வெர்சஸ் தியாகராஜன், இது அடுத்த கட்டமாக எப்படி நகரும்? annamalai வந்து இந்தி மொழிக்கு ஆதரவாளர்னு முத்திரை குத்தப்படுவார் இங்கு. அது வந்து அவருக்கு ஓட்டுகளை பெற்று தருமா? ஒருவேளை இந்தி பேசுபவர்களின் ஓட்டு வங்கியே போதும்னு நினைக்கிறாரா annamalai? இப்படி பல கேள்விகள் எழுகின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் விடைகளை. வணக்கம்.